இந்த நாளின் வாக்குத்தத்தம் Isaiah forty-eight verse seventeen. ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அதுல நடுப்பகுதியிலிருந்து, புரோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஹல்லேலூயா. புரோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இங்கிலீஷ்ல பார்க்கலாம். I am the Lord your God who teach you what is the best for you, whom direct you in the way you should go. What is the best? இன்னொரு மொழிபெயர்ப்பில் எனக்கு the profit best. ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு ஒரு தெளிவான ஒரு வார்த்தை கொடுக்கிறார். ஆமென். ஆண்டவருக்கு நான் ஜெபம் பண்றேன் இந்த காலை நாட்கள்ல. இந்த நாட்களில் ஜெபம் பண்ணும் பொழுது, ஆண்டவரே நம்ம சர்ச் ஒரு நல்ல நிலையில இருக்கு, நல்லா தான் போயிருக்கு, இத்தனை வருஷம் நல்லா போகுது. ஆனா ஆண்டவரே நான் விரும்புறேன் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, அதுவும் இன்றைக்கு பிப்ரவரி ஒன்னாம் தேதியில இருந்து இந்த சர்ச் இதுவரை போகாத வழிகளிலே போக வேண்டும். ஆமென். நாம போன வழியிலே போய்கொண்டிருந்தா நாம பார்த்ததே திரும்ப பார்ப்போம். ஆனா கர்த்தாவே, நாம இதுவரை பார்க்காததை நாம் பார்க்க வேண்டும். Jesus Saves twenty nineteen February ஒன்னாம் தேதி இன்றைக்கு இருந்து நீங்க வெளியில போற நேரத்துல இருந்து வாழ்க்கையில இதுவரை நீங்க பார்க்காததை கர்த்தர் உங்களுக்கு காண்பிக்க போகிறார். நீங்க பார்க்காததை பார்க்க போறீங்க, நீங்க காணாததை காண போறீங்க, நீங்க கடக்காததை கடந்து செல்ல போறீங்க. கர்த்தர் உங்களை வழி நடத்தும் பொழுது நீங்க நினைச்சு பார்க்காத வழிகளிலே என் தேவன் உங்களை வழி நடத்துவார். நம்புறீங்களா? எனக்கு ஆண்டவர் செய்ய போறாரு. இதுவரை எத்தனை பேர் சொந்த வீடு பார்க்கல? இயேசுவின் நாமத்தை நீங்க சொந்த வீடுகளை பார்க்க போறீங்க. சொந்த கார்ல யார் போகல, நீங்க போக போறீங்க. சொந்த பேங்க் அக்கவுண்ட், சொந்த ஆசீர்வாதங்கள், வித்தியாசமான பாதையில் என் தேவன் உன்னை வழி நடத்த போகிறார். நம்புங்க, கர்த்தர் செய்ய போகிறார். நம்புங்க, ஆண்டவர் செய்ய போகிறார். என் தேவனாலே கூடாத காரியம் அது ஒன்றுமே இல்லை. நீ பார்க்காததை பார்ப்பாய். எனவே நீங்க புதுசா பேசுவீங்க. ஏன்னா எல்லாம் புதுசா இருக்கும். ஹல்லேலூயா. உட்காரலாம். ரைட். இந்த வசனம் ரெண்டு காரியம். முதலாவது, புரோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து. ஹல்லேலூயா. புரோஜனமாக இருக்கிறதை போதித்து. ஆங்கில பைபிள் என்ன சொல்றா, புரோஜனம் என்பதுக்கு ப்ராஃபிட். இன்னொரு வேர்ஷன் அது பெஸ்ட் அப்படி சொல்லு, ப்ராஃபிட். அதாவது ப்ராஃபிட் வாரத உனக்கு போதிப்பேன். இப்ப நாம நிறைய காரியம் செஞ்சோம், அதுல லாபம் இல்லை. சில நேரம் நம்ம ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி நாம் ஒரு அஞ்சாறு வருஷம் செய்கிறோம், பார்த்தா கடைசியில் அதில் லாபம் இல்லை. இல்லை ஒரு படிப்புக்கு போகிறோம், அந்த படிப்புலேயே நமக்கு எந்த பெனிஃபிட், எந்த லாபமும் இல்லை. விளங்குச்சா? இல்லை நான் ஒரு கம்பெனியில் சேர்றேன் வியா தொழிலுக்கு, அங்கேயும் என் லைஃபுக்கு லாபம் இல்லை. லாபம் சொன்னால் மனிதன் கொடுக்குற லாபம் இல்லை, கடவுள் கொடுக்குற லாபம். கடவுள் கொடுக்குற லாபம் வந்து ரொம்ப பெருசு. அவருடைய லாபம், அவருடைய ஒரு கிரேஸ் இருந்தாலே போதும், ஒரு கிருபை இருந்தாலே போதும், ஆயுள் நாள் முழுக்க வேலைக்கு போகாம உட்கார்ந்து சாப்பிட போதும். அந்த அளவுக்கு அவருடைய லாபம் உண்டு. இப்ப நான் வந்து ஒரு காரியத்தை செஞ்சேன், அதுல லாபம் இல்லை. இதை செஞ்சேன், அதுல லாபம் இல்லை. இப்படி ஒரு ட்ரை பண்ணி பார்க்குறேன், அதுல லாபம் இல்லை. இந்த சர்ச்சை வளர்க்க வேணும்னு நான் பல திட்டம் போட்டு பார்க்கிறேன் சொல்லுமே, அதுல லாபங்கள் இல்லாத காரியங்களா இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இனி இன்றைக்கு வந்து எது லாபமோ அதை மட்டும் நான் உனக்கு சொல்லி தரப்போறேன். ஹல்லேலூயா. நீங்க எதையாவது கை வைத்தீங்கன்னா உங்களுக்கு இனிமேல் லாபங்கள் கூட போகுது. உங்க வாழ்க்கையில பிரயோஜனங்கள் வரப்போகிறது, நன்மைகள் உண்டாக போகிறது. ஹல்லேலூயா. பிரயோஜனமானது. இப்ப ஸ்கூல்ல நம்ம படிக்கிறது ஒரு பெரிய புஸ்தகம். இந்த வருஷம் எக்ஸாம் சொல்லுவோம், இல்லாட்டி ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் நாங்கள் அதை படிக்கிறோம். மொத்த பேஜ்ல இருந்து முந்நூறாவது பேஜ் மட்டும் நாங்கள் படிச்சு படிச்சு இருக்கோம். ஆனா அதுல எது வரும்னு தெரியாது. ரொம்ப எங்க ரொம்ப மனசும் அழுத்தமா இருக்குது. ஆனா எல்லாத்தையும் படிக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்லாரு, நீ இதை படிக்காத, இந்த பேஜ் வராது, இந்த பேஜ் வராது. எக்ஸாமுக்கு வாரதை மட்டும் ஒரு நாலு தாளை கிழிச்சு கொடுத்தா எப்படி இருக்கும்? ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு போஜனமானதை மட்டும் நான் தரப்போகிறேன். நம்புறீங்களா? நம்புறீங்களா? நான் நம்புறேன். எங்க சர்ச்சில் ஏதோ நடக்குது நம்புறேன். உங்க வாழ்க்கையில ஏதோ கர்த்தர் செய்து கொண்டிருக்கார்.
இனிமேல உங்களுக்கு பெஸ்ட் மட்டும்தான் வரும். நீங்க யாராவது சந்தித்தாலும் உங்களுக்கு நன்மை வரப்போகுது. நீங்க தேவையில்லாதவர்களை சந்திக்க மாட்டீங்க. உங்க லைஃப பின்னுக்கு போடுறவங்க, உங்க லைஃப குழப்புறவங்களோட நீங்க டைம் வேஸ்ட் பண்ணவே மாட்டீங்க. இனிமேல் உங்க லைஃப்ல ஆசீர்வாதங்கள் தான். நீங்க எங்கேயாவது போனாலும் அங்க லாபம் தான். நீங்க யாரோட சரி பேசினாலும் லாபம் தான். கர்த்தர் புரோஜனமானதை உங்களுக்கு தர போகிறார். இதை செய், அதை செய், அவர் சொல்லுவாங்க. ஆமென். இ- இதை இதை இந்த திட்டத்தை போடு, உன் லைஃப் நல்லா இருக்கணும் உங்களுக்கு போடுவாங்க. ஆமென். சில வேளை நாங்கள் நூறு காரியம் செய்து அதில் ரெண்டு தான் பிரயோஜனமாக்கும். ஆனால் அந்த நூறுக்கு போட்ட டைமை நம்ம இந்த ரெண்டுக்கு போட்டு தான் நான் எங்கேயோ போயிருக்கலாம். ஆண்டவர் சொல்லாரு, நான் இனிமேல சூஸ் பண்ணி நான் தான் தரப்போறேன். நீ சில நேரம் சில ஆட்கள் ஒரு நாள் பேசுவா, ரெண்டு நாள் பேசுவா, ஒரு மாசம் இல்லை ரெண்டு வருஷம் பேசுவா. அதுக்கு பிறகு பார்த்தா அவனால எந்த பிரயோஜனமும் இல்லை, லைஃப் தான் வேஸ்ட் ஆயிட்டு. கர்த்தர் சொல்ல, இனிமேல் அப்படியா நாங்கள் தர மாட்டேன். இனி நீ சந்திக்கிற மக்கள் உனக்கு பிரயோஜனமாக இருப்பாங்க. ஆமென். நீ பழகிறவங்க பிரயோஜனமாக இருப்பாங்க. எப்பயும் உனக்கு பிரயோஜனம். பிரயோஜனம்னா த- ஆங்கிலத்துல ஒரு ப்ராஃபிட், லாபம். அப்ப லாபம் வரும். லாபம் வந்து என்ன நடக்கும்? நம்ம அக்கௌண்ட்ல பேங்க் கூடும், நம்ம வீடு வசதிகள் கூடும், நம்ம வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் கூடும். ஆமென். பிரயோஜனமானது எனக்கு பிரயோஜனமானது வரும். ஆமென். பிரயோஜனமான மனிதர்களை கர்த்தர் தரப்போறார். பிரயோஜனம் இல்லாதவர்களை தர மாட்டாங்க. இனிமேல் என் கையில வேஸ்டே நடக்காது. ரெண்டாவது ஆண்டவர் சொல்றாரு, நீ நடக்க வேண்டிய, come on. ம். நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர். இந்த ரெண்டையும் வாங்க. இப்ப நான் இந்த பாதையில தான் போகணும், ஆனா நான் இதுல போகாம வேறொரு ட்ராக்ல விழுந்துட்டேன். நான் எங்கோ போயிட்டு தான் யோசிக்க, ஐயோ நான் பிழை, நான் திரும்பிக்கணும் அப்படி சொல்லி மிஸ்டேக் நடக்குது. நம்ம சில பிஸ்னஸ்களோ நம்ம வாழ்க்கையோ நாம தேர்ந்தெடுத்தவைகள் பிழை. ஆனா ஆண்டவர் சொல்லாரு, இனிமேல என்னுடைய மகிமையின் மேகம் உனக்கு முன்பாக போகும். ஒரு மேகம் இஸ்ரவேல் தேச ஜனங்களை வழிநடத்தும் மேகம். இதுல போ, இதுல போ, இந்த பாதையில போ, இதுல போகாத, இதுதான் உனக்கு வழி அப்படி சொல்லி கடவுள் சொல்றாரு, நான் சரியாய் உன்னை கொண்டு போவேன். நான் எதுக்கு உன்னை அழைத்தேனோ இந்த மாதத்தில் பாருங்க, இருபத்தெட்டு நாட்களும் உங்க வழிகள் சரியா இருக்கும். ஏய், இந்த மாதத்தில் இருபத்தி எட்டு நாட்களும் உங்க வாழ்க்கை சரியா இருக்கும். நீங்க சரியான பாதையில கர்த்தர் உங்களை கொண்டு போவா. இப்ப நான் அப்படி சொல்லணுது இன்னொன்னு காரியம். இப்ப நம்ம நல்லா ஜெபம் பண்ணணும், நல்லா பைபிள் வாசிக்கணும், நம்ம ஸ்பிரிச்சுவல் இருக்கணும், அது உண்மை. டெய்லி ஒரு பாட்டு கைத்தட்டி படிக்கணும், பைபிளை டெய்லி என்ன வந்தாலும் நாங்கள் வாயால் வாசிக்கணும், டெய்லி நான் ஜெபம் பண்ணணும். ஆமென்.
நான் ஏழைக்கு கொடுக்கணும், சர்ச் வரணும், ஆண்டவருக்கு தசமபாகம் கொடுக்கணும், இதெல்லாம் ஸ்பிரிச்சுவல். ஆனால் என் லைஃப் வந்து என் ப்ரேயர் லைஃப் இல்லை, பைபிள் வாசிக்கலாம் அவ்வளோ இல்லை, ஒரு மனசில் ஏதோ குழப்பம், நான் வேறு வழி இல்லை. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை எடுத்து அப்படியே நான் நீ நடக்க வேண்டிய வழியில் வைப்பேன். எல்லாருடைய ட்ராக்கும் சரியாக வரும். இதனால் மனசுல இருக்க குழப்பம் போயிடும். நீங்கள் போகிற பாதை சரியில்லைன்னா உங்கள் மனசுல குழப்பங்கள் இருக்கும். ஹல்லேலூயா. நீங்க மனசுல குழப்பத்தோட இருக்கீங்க, மனசுல சஞ்சலத்தோட இருக்கீங்க, ஏன் எனக்கு இப்படி நடக்குது, எதுக்கு இப்படி நடக்குன்னு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த பிப்ரவரி முதலாம் தேதி நீ நடக்க வேண்டிய வழியிலே நான் உன்னை நடத்த போகிறேன். நீங்க சரியான பாதையிலே கர்த்தர் உங்களை கொண்டு வர போகிறார். உங்க பாதை செவ்வையாய் இருக்க போகிறது. உங்கள் பாதை நெய்யாய் பொழிய போகிறது. உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் நன்மைகளை காணத்தக்கதாக அவர் சரியான பாதையிலே உங்களை அழைத்து செல்கிற தேவன். அவராலே முடியாத காரியம் ஒன்றுமில்லை. நீ எந்த தூரத்திலே இருந்தாலும் கர்த்தர் உன்னை தூக்கி சரியான இடத்திலே உன்னை நிறுத்தி உன்னை ஏந்தி அவர் தூக்கி வைக்க போகிறார். இனி உங்க பாதை சரியா இருக்கும். உற்சாகமா கரங்களை தட்டி எல்லாரும் எழுந்திருந்து ஆண்டவருக்கு நன்றி தெரிவிப்போம். ஓ, பிரோஜனம் இல்லாத நாட்கள், பிரோஜனம் இல்லாத வருஷங்கள், லாபமே இல்லாத ந- நன்மையே இல்லாத வருஷங்கள் என் வாழ்க்கையில கடந்து போனது. ஆனால் கர்த்தாவே, நீ பிரோஜனமானதை சொல்லி தரப்புக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாழ்க்கையை முன்னே கொண்டு போ. வீட்டை கட்ட, வாழ்க்கையை கட்ட, குடும்பத்தை கட்ட என்னென்னோ செஞ்சுக்கலாம். சர்ச்சை கட்ட என்னென்னோ செஞ்சுக்கலாம். எத்தனோ பிளான், என்னென்ன திட்டங்கள், யாரும் போடாத திட்டம்லாம் போட்டு வாழ்க்கை அதெல்லாம் பிரயோஜனம் இல்லாமல் போயிருக்கலாம். ஆண்டவர் சொல்லாரு, இனி உன் வாழ்க்கையில நான் உனக்கு திட்டத்தை தருகிறேன், நான் உனக்கு பிரயோஜனமான பிளான் தரேன். உன் பேனாளுக்கு ஒரு மையாவது வீணாக இருக்காது. உன் வாழ்க்கையில ஒரு பேப்பராவது நீ வீ- வீச மாட்டாய். அந்த அளவுக்கு எதுவும் பிரயோஜனம் இல்லாமல் போகிற அளவுக்கு நான் வைக்க மாட்டேன். நான் உனக்கு பிரயோஜனமானவைகளை மாத்திரம் நான் தந்து உன்னை நான் மேல் நோக்கி அழைத்து செல்வேன். ஒரு மேகம் இந்த இடத்துல இருக்கிறது. பரிசுத்த ஆவியான அபிஷேகம் இந்த இடத்துல இருக்கிறது. உங்களுக்கு முன்பாக தேவனுடைய அபிஷேகம் உங்களை வழி நடத்துவதாக, வழி நடத்துவதாக. ரெண்டு கைகளை உயர்த்திக் கொள்ளுங்க. அந்த மகிமையின் மேகம் உங்க மத்தியிலே வந்திருக்கிறது. ரிபா ஷகா லபா ரபா ராதாலரே. இந்த இடம் முழுவதிலும் பரிசுத்த ஆவியான உன்னை வழி நடத்த போகிறார். ஆவியானவர் சொன்னார், நான் உன்னை வழி நடத்துவேன். ஆவியானவர் என்னை பார்த்து சொன்னார், நான் உன்னை வழி நடத்துவேன். ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுக, நான் உன்னை வழி நடத்துவேன். உன்னை வித்தியாசமான பாதையிலே உன்னை அழைத்து செல்வேன். சரியான பாதையில உன்னை அழைத்து செல்வேன். லிகபா ஷகரா பகாதாலாபா லுபாபா சந்தலாபாரியா. நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்காக நன்றி. எனக்கு எது லாபமோ எது நன்மையாக இருக்குமோ அதையே சொல்லித்தர தேவன்.
சில பல வருஷங்கள் பல கருத்தை படித்தும் பிறகு தொழிலாக வியாபாரமாய் செய்வது தாங்கள் படித்ததல்ல வேறு ஒன்று. இதை காட்டிலும் இதை படித்திருந்தால் நன்றாயிருந்துக்குமே, என் வாழ்க்கையின் பணத்தையும் நாட்களையும் நேரங்களையும் வீணாக்கினேனே என்று கல கலங்கி கொண்டிருக்காங்க. ஆனால் இனிமேல் அப்படி நடக்காது. வாழ்க்கையில நாம் கடந்து வந்ததை மாற்ற முடியாது. ஆனால் நாம் எந்த நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையிலிருந்து நாம் அடைய வேண்டிய இடத்தை அடையும்படி நம் சிந்தனைகளை மாற்றிக்கொள்ள முடியும், நம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும். ஆம், நான் தவறாய் வந்தேன், ஆனால் நான் என் திசையை மாற்றி சரியான இலக்கை அடைவேன் என்ற ஒரு வெறித்தன்மை எங்களுக்கு கொடுத்து எங்களை சரியான பாதையிலே வழி நடத்துகிற தேவனே, இவளுக்கு அந்த வழி நடத்தல் வரட்டும். சரியான பாதையிலே சரியான பாதையிலே வழி செல்லட்டும். இயேசுவின் நாமத்தில் இவர்களை இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வாதமாக்கும்படி நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இந்த பிப்ரவரி மாதம் புரோஜனத்தின் மாதமாயிருக்கட்டும். இது புரோஜனத்தின் மாதமாக இருக்கட்டும், லாபம் நிறைந்த மாதமாக இருக்கட்டும், அதிக லாபம் வருமானம் நிறைந்த மாதமாக இருக்கட்டும் என்று பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு, பரிசுத்த ஆவியின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.